செந்தூரில் வாழ்பவனே முருக பெருமானே, முருக பெருமானே, தேவர் கொடியாள்பவனே கந்த பெருமானே. வள்ளியை சிறையடைத்தாய் முருக பெருமானே, முருக பெருமானே, வானவர்க்கு வரம் கொடுத்தாய் கந்த பெருமானே. சூரரை வதம் செய்தாய் முருக பெருமானே, முருக பெருமானே, சுப்பிரமணியன் கடவுளானாய் கந்த பெருமானே. சுப்பிரமணியன் கடவுளானாய் முருக பெருமானே. பழமர்காக ஆசை கொண்டாய் முருக பெருமானே, முருக பெருமானே, பழனிமலை மேல் அமர்ந்தாய் கந்த பெருமானே. அந்த பழனி மலை மேல் அமர்ந்தாய் முருக பெருமானே. வணக்கம் மாதவன்,
ஏமா வணக்கமா, நல்லா இருக்கிறமா.
ஆசீர்வாதம் இருந்தாலும் இது என்ன உலகம்?
இதுவோ பொன்னுலகம், தேவேந்திர மகாராஜா அன்னவர் தான் கணவர்.
ஆளக்கூடிய மன்னர் அன்னவர் தான் என் கணவர். என் பெயர் இந்திராணி, இந்திராணி என்று அழைப்பார்கள்.
இந்திராணி என்று சொல்வாங்க. ஆமா,
எங்களுக்கோ இரு மகள்கள்.
இரு மகள்கள்.
ஒருவள் தேவயானி.
ஆமா, யாருக்கு
யாருக்கு மணம் முடித்தோம்? பார்வதா தேவிக்கும் ஈஸ்வருக்கும் பிறந்த முருகபெருமானுக்கு மணம் முடித்தோம்.
பிறந்து திருமணம் செய்து வச்சிருக்கிறீங்க?
இரண்டாவது மகள் மந்திரமாலை.
மந்திரமாலை.
அவள் இன்னமும் இருக்கின்றாள், திருமணமாகவில்லை.
ஆமா, திருமணம் ஆகல.
சரி, இருந்தாலும் என்னை யார் அழைத்தது?
உங்கள் கணவர் வரும்படி உத்தரவு.
புறப்படு போலாம்.
வாங்க போலாம், வாங்கம்மா.
நாதா, சிவஜய கோடி சோரம தீபமே, சிவஜய கோடி சோரம தீபமே, சோரம தீபமே மலரடி பாதமே, சோரம தீபமே மலரடி பாதமே, அருமையா என்னை பெருமையா நினைத்தாரே, அருமையா என்னை பெருமையா நினைத்தார், அன்போடனே அதை முறை செய்திலே, அன்போடனே அதை முறை செய்திலே, சிவஜய கோடி கோப தீபமே. நாதா, உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு உங்களுடைய மனைவி வந்தனமளிக்கின்றேன் நாதா.
வாழி நீர் வாழி வாழி வாகாயி நொடியாக
அப்படியே பாட
ஆயுசூர் உலகுதனில் அதிக சம்பத்துடனே வாழியே. வாழி வாழி நிரந்தரமாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன்.
ஆகட்டும் நாதா.
இருந்தாலும் உன்னை அழைத்த செய்தி என்ன தெரியுமா?
அழைத்த காரணம் என்ன நாதா?
உன்னை அழைத்த செய்தி உனக்கிடுவே கேள்வி போது. உன்னை அழைத்த செய்தி உனக்கிடுவே கேள்வி போது. நன்மையாக இருந்தாலும் நன்மையாக இருந்தாலும் நலமோடன் வாழி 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 பொன்னிடத்திலே எனக்கு துணைவியாக அமர்ந்து சீரதிறப்போடு வாழ்ந்து,
நாதா,
வாழ்ந்து
ஏன்னா கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
கணவன் புள்ள அடிச்சாலும் புருஷன்.
புல்லா ஏன்டா தேவையில்லாம மோத வாங்கி சாக போற?
ஐயா ஐயா ஆமாங்க, அடிக்கிறது பாவம் தான் ஐயா, அடிக்கிறது பாவம் தான்.
அடிப்பது மிகவும் பாவடா.
எதை
அவர் என்ன அடிக்கிறது பாவம்னு சொல்றேங்க
அண்டமே இடிந்து மண்டலமே ஒழிந்தாலும் நாய் வாழ நிமித்த முடியுமா?
ஐயா.
அது போடுற நீ இந்த அடிப்பது பாவம்னா நீ எதை பத்தி பேசுற?
அடிப்பது பாவம் தான் சொல்லுகின்றேன் ஐயா.
உன்னுடைய செய்கை
தெய்வமே தெய்வமே தெய்வமே.
அப்படி இருந்தாலும் கன்னியா இந்திராணி நலமாக ஜெகத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன்.
சொல்லுங்க நாதா, சொல்லுங்க நாதா. அப்படியே ஆகட்டும், ஆகட்டும் நாதா.
இருந்தாலும் தினந்தோறும் நாட்டு நடப்புகளை பற்றி பேச இருப்போம்.
இருந்தாலும் ம் ஆமா நாதா.
பேசிருப்போம்.
ஆனால் உன்னை கவனிக்க தினந்தோறும் மறந்து கொண்டே வருகின்றேன்.
அவன் மறந்துட்டு எதிரே வேலை ஐயாவுக்கு மறந்துட்டேன்.
ஆ ஆமாம், இன்று நாட்டு வேலை கிடையாது.
நகர்வலம் போறீங்களா, அதனால மறந்துட்டேன். ஏ இப்போ வீட்டு வீட்டு வேலை நான் கூட போட்டுமா ஆச்சாகுது.
ஆகையால் வீட்டு சரி,
ஆசையாக்குதா?
நான் எதை பத்தி பேச வரேன்னு சொல்றேன், என்னுடைய சிந்தனையே மாத்தாத.
ஏடா நாதார் பையா, வீட்டுக்கு போறது கூட ஆட்சி ஆகுதுன்னு கேக்குறேன். அது கூட
வீட்டு வேலைன்னு சொன்னீங்களாங்க,
டேய், வீட்டு வேலைனா எந்த வேலை சொல்ற நீ?
தேவேந்திர மகாராஜாவை போய்.
குண்டாங்க வித்து.
டேய்
நீ ஏடா அந்த வேலை செய்ய போற?
ஏ என் பொண்டாட்டி அவளுக்கு நான் சோப்பு போடு.
குண்டாடுக்கா?
ஏ என் பொண்டாட்டிக்கு நீ போடல நினைக்கிறியா?
ஐயோ பாவம், அவன் அடிப்பது பாவமா இருக்கிறது.
ஆமாம் நாதா.
அப்படி இருந்தாலும் உன்னை பற்றி நம்மை பற்றி பேசலாம் என்று எண்ணம் என்று இருக்கு.
இருந்தாலும்
டேய்,
ஓ
இப்பவாது ஞாபகம் வந்தது, அதுவே சந்தோஷம் நாதா.
அதான் இனிமேற்கொண்டு உனக்கு வேலையில் நீ வெளி போ.
நானும் வரேங்க ஐயா.
டேய் எங்க நானும் வரேன். டேய்,
நீ பேசுறீங்க, நீ மேலே வாங்கி வச்சு உட்காந்துருங்க.
நீ எங்கேயும் உக்காத்தால நீ வெளியே வெளியில போ.
சரி ஐயா.
நாதா சொல்லுங்க நாதா.
ஆ இருந்தாலும் இன்று இருவருமாக கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம் என்று எண்ணம் இருக்கிறது.
இருந்தாலும் ம் கண்டிப்பா நாதா, வெகு நாட்கள் ஆகிவிட்டது அல்லவா?
இருந்தாலும் ஆமாம், அடி பூத்த மலரே புன்னகை எறும்பே வா வா வா, புதுமலரோடி வா வா வா.
ம்
அடி பூத்த மலரே புன்னகை எறும்பே வா வா வா, புதுமலரோடி அடைந்த மலரே வா வா வா.
சொல்லுங்க நாதா.
மண்ணில் பிறந்த மாணிக்கமணியே வா வா வா, இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கமணியே வா வா வா, உன்னை கண்டேன் காதல் கொண்டேன் நீயோ வா வா வா. அப்படி பூத்த மலர் போன்ற முகமுடைய என்னுடைய பெண்ணே, பூத்த மலரானது எப்படி வாசம் வீசுகிறதோ அப்படி உன்னுடைய வீச வாசமும் உன்மேல் கொண்ட நான் பாசமும் நம்முடைய நேசமும் எப்போதும் இணைந்தே இருக்க வேண்டும்.
நாதா ம்
இணைந்தே இருந்தால் தானே நல்லது.
ஆமாம், இருந்தாலும்
நாதா, இருந்தாலும் உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய எண்ணம் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கிறது?
நீங்க யாரை மட்டும் பார்க்க வேண்டும் தெரியுமா?
யாரு?
என்னை பாராய், என்னை பாராய், எங்கி எங்கி வாடும் இந்த பெண்ணை பாராய். நீ என்னை பாராய், என் கண்ணை பாராய், எங்கி எங்கி வாடும் இந்த பெண்ணை பாராய். நாதா, உடலாடதே இன்றே உனக்காகவே, என் உயிர் வாழ்வதோ இன்றே உனக்காகவே.
ஆமா,
என்னோடு நீ சேர்ந்தால் பேரின்பமே. என்னை பாராய். நாதா,
ஏய்,
முதல்ல சென்றேன் கையில வாசம் விடக்கூடிய சிவனை தேடினேன், ஓடிவிட்டான் எங்கிருந்தோ. அங்கிருந்து முழுவர் சென்றேன். அந்த நாராயணன் நாராயணன் ஓடிவிட்டான். அங்கிருந்து பிரம்மனை விட்டான். பிரம்மலோகத்திலே ஆள் இல்லை. மூன்று நாளிலும் எவனுமே என் கண்ணில் காணப்படவில்லை. இந்த தேவலோகத்தில் இருக்கும் தேவேந்திரனை பிடித்து அவன் செய்வான்.
பராவுசர் பராவுசர் டே டே நீ பரானாவுசர்.
ஆளுகிறப்பா, பரவாயில்ல இந்த நேரத்துல. டேய்! ம்.
சரி கொடுங்க, வராது. அதெல்லாம் ஐயோ,
டேய்! என்ன என்ன ஏய்!
இதுவா தெரியல.
சொல்ற தெரியாம கூட வந்திருப்பனா?
தேவ உலகம்
உலகத்து யார்?
ராஜா ராஜா
எவன்டா ராஜா?
தேவேந்திர மகாராஜா,
நான் வந்துக்கிறேன் போய் சொல்றேன்.
இத முதல்ல சொல்லக்கூடாதா மகாராஜா?
ஆ நாங்கள் இருவரும் தடுத்து பார்த்தா நான் வந்து நீ வந்து சிகாரி டேய் அது போ ஓரமா உட்காரு போ.
நான் வந்துக்கிறேங்க. ஓ, நான் வந்துக்கிறேன், போய் உக்காரன்னாரு.
என்ன எங்க போய் உட்கார சொன்னா?
போய் போடா, ஒரு பக்கமா போய் உக்காரா.
என்ன சொன்னா?
என்ன சொன்னாருங்க?
ஒன்னையா சொல்றான்?
நான் வந்துக்கிறேன்,
நான் வந்துக்கிறேன் சொல்லியா?
நான் வந்துக்கிறேன் சொன்னேன்.
டேய், நான் வந்துக்கிறேன் சொன்னியா?
நான் வந்துருந்தேன் சொன்னேன்.
ஒரே போடு மண்டி போட்டு பொழந்துரு.
என்ன ஓ ஆ ஆ ஆ அப்படியே டேய் நான் வந்துக்கிறேன்.
டேய் திரும்ப போ. டேய் நான் வந்துக்கிறேன்டா சொல்றேன்.
ஏய், அட பாவி, ஒரு மட்டும் மரியாதை இல்லையா?
ஆ
தேவர்களுக்கெல்லாம் தேவர், அப்பேற்பட்டவர் என்னுடைய கணவர்.
ஆ
அன்னவரை பார்த்து என்ன சொன்னா?
பெண்ணே,
நாதா,
கோவப்படாத, கோவப்படாத.
நம்மள சிந்தனை வேற மாதிரி இருக்குது.
அதுவும் சரிதானே, நீ போடா.
இப்ப இப்போ நம்ம நமக்கு தாபம் தான் தேவை, கோபம் தேவையில்லை.
அப்படியா?
டேய் டேய், என் மனைவி சொன்ன மாதிரி போ.
அதிகமாக பேசாத, ஹார்ட் அட்டாக் வருது. ஓ
என்ன என் பொண்டாட்டி சொல்லித்தான் இந்த.
எனக்கு தெரியும்.
ஆமா டேய் இப்போ எழுப்படா கேட்டு நில்லு போ.
நானு
யாரும் அந்த மாதிரி போ.
என்னடா என்ன அங்க போய்ங்க?
கேட்டான போய் நின்னுறாரு.
என்னையா
என்ன வேணும்? என்ன என்ன தான் ஒன்று இருக்கிறியா?
என்னையா சொல்ல கேட்டா பேசுற?
என்ன தாங்க இருக்கிறியா?
டேய் உள்ள போ.
ஓ உள்ள போய்
ரத்னாபுரத்தில்
ஏங்க யாரோ ரத்த பூரியா?
டேய் ரத்தம் பூரி அதுல டேய் அசைவ நாங்க சாப்பிட மாட்டோம்.
அது தெரியும்.
நீ அதனால ரத்தமோ தெரியாது பூரி தெரியாது அடப்பா.
ஏங்க ரத்தம் சாப்பிட மாட்டாரா, பூரி சாப்பிட மாட்டாரா? போ போ.
நான் ரத்தபுரியா சொன்னேன்?
நீதான் சொன்ன.
ரத்தபுரியா நான் சொன்னேன்?
ஏங்க
ரத்தத்துக்கும் பூரி காம்பினேஷன் தெரியல எனக்கு.
ஓ ஓ
ரத்னாபுரி நாடு ஆளக்கூடிய வேந்தன் வாதாபி சூரன்.
வேந்தன் ஓ ஓ ஏங்க எவனோ வாந்தி பண்ணி சொல்றான்.
சொல்றா சொல்ற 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 புட.
டேய் அடா பாய், வாந்தி பேதி வந்தனா சீக்கிரமா சென்று மருத்துவரை பார்க்கணும்.
ஓ
அப்படியே ஆமா போ.
இல்ல உடல்நிலை சரி இருக்காதப்பா, சீக்கிரம் போயிட்டு வா.
போங்க, உன்னை போய் பெட்டில் பட சொல்லிட்டாரு. போ போ.
என்ன என்ன உடம்பு சரியில்லை?
இல்லை வாந்தி பேதி.
வாந்தி பையா சொன்ன?
ஐயோ
வாந்தி
ஐயா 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 ஐயா.
வாந்தி பையா சொன்ன? ஆ வாதாபி சூரன் என்ன பேரு? நாடு சொல்லு, நாடு பேரு சொல்லு, ராஜா பேரு, ராஜா ராஜா பேரு, ராஜா ராஜா நான் சொல்றேன் சொல்லு.
ரத்னாபுரி.
போடா இப்ப சொல்ற, போடா இப்ப போய் சொல்ற, போடா.
என்னடா உங்க அப்பா கூப்பிடுறான்? ஏங்க என்னால முடியலங்க.
என்னடா டேய், ரொம்ப நாளுக்கு பிறகு என் மனைவியோட நான் இப்பதான் கொஞ்சம் தனிமையில உல்லாசமா இருக்கிறேன்.
டேய்
அட போடா, நீ வேற.
இதுதான் முக்கியமாக நான் வாங்குற பாடு உங்களுக்கு தெரியல.
நீ வாங்குறதே முக்கியம். நான் என்ன வாங்க கொடுப்பான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துக்கிறேன்.
அங்க ஒண்ணு ஒண்ணு கொடுக்க மாட்டாங்க. கம் பேசாது அவன் கிளம்புற. ஏங்க
என்ன
அங்க என்ன கொடுக்குறாங்க கம்முன்னு போடான்றாரு என்ன.
என்னடா பண்ணிக்கிறா உள்ள போ?
ஏங்க அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிறாங்க.
லவ் லவ் அப்படின்னு என்ன?
காதல்
காதலா? இந்த நேரத்திலயா?
இப்ப பண்ணிக்கிறாங்க.
பட்ட பகலையாவா?
இந்த மயில கூட விட மாட்டாங்க அவங்க.
டேய், இதுதான் தகுந்த நேரம்.
அதான் மயில தான் அவங்களுக்கு பிடிக்கும்.
டேய், நான் வந்துக்கிறேன் எவன்னு தெரியாம உள்ள உட்காந்து என்ன பண்ணிக்கிறான் அவன்? அட இப்ப என்ன பண்ண பாக்குறியா?
ஓ
அட அந்த இடத்துல வாங்கிக்கிறா கிட்டியா? அட ஐயோ. ஏய் அட
ஐயோ, அட பாவி.
என்னம்மா சொன்ன? ஒரே கலர் தான். அப்ப மத்தவங்களா
அவங்க உடம்பு
அது யாருக்கு தெரியும்? நீ யாருடா முதல்ல?
டேய், உங்க வீட்டு விஷயம் நான் தாங்க தந்தா பாத்துக்கிறேன்.
ஐயோ வெக்கம் வெக்கம் வெக்கம்.
ஐயோ, பாத்துங்க.
இசி
வந்தா ரத்தம் வந்தா
இசி தூக்கு போட்டு என்ன போட்டு பண்றாங்க.
ரத்தம் வந்தடா.
கட்டி விட்டு கட்டி மாறுங்க.
ஏய் நீ யாரு?
ஐயோ, அட பாவி, நீ நல்லா இருப்பியா? என் கணவர் அடிக்கிறான். ஐயோ, ஐயோ.
அடிப்பா, நீ யாடி அங்க பாரு, அவன் அடிக்கிறான்னு தெரியல.
அடிக்கிறானே. அட பாவி, என்ன அடிச்சாலும் அடிக்கிறா, என் கணவர் அடிக்கிறான். ஐயோ, ஐயோ.
அது அது வந்து
ஐயோ, நானா?
இது வந்து
டேய், நீ வேற மாய
இப்படி வந்துருக்கு லைட்டா.
வீடியோ வேற போகுது.
வந்து வந்துருச்சு. உச்சிட்டா முடி இருக்கடா, உன் தங்கா முடி இருக்கடா, உன் வைரா முடி சொல்றி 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 முடி இருக்கடா, வைரா முடி இருக்கடா.
ஏய், ஐயோ, அட பாவி! டேய், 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 கடவுள்டா. யார் கடவுள்டா?
ஏங்க வாங்கிட்டு வர தேங்காய் முடி. நீ நெஞ்சிட்டா தேங்காய் முடி எனக்கடா.
தேங்காய் முடியா சொன்ன
பொன்னிற வாய்ந்த மகள் மகுடுமுடி.
நான் ஊ பக்கங்க, நான் ஊ பக்கம், ஊ பக்கம், ஊ பக்கம், ஊ பக்கம்.
டேய் தங்கமுடி இந்த பொன்னுலகம்
ஆமா ஆமா, இத வச்சு என்ன ஆட்டாங்க? ஏய்,
தேவலோகத்தை நீ ஒண்டியா வச்சு நான் சாப்பிட்டேன்.
டேய் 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 மூடா.
மூடாவா?
உனக்கும் எனக்கும் என்ன பகை? யார் நீ? எதுக்கு வர? வந்தது வராம வாரி வளர்த்து வச்சுக்கணும்.
எதுக்கு அடிக்கிற? காரணமே சொல்லாம ஏன் அடிக்கிற?
இந்த கே இந்த கேள்வி வேற கேட்டல,
ஐயோ!
ஏன்டா கேட்கல?
நீ சொல்ல இடம் கொடு,
ஏன்டா கேட்கற முதல்லயே?
சொல்ல இடம் கொடுத்தா தானடா.
இவ்வளவு குத்த பிறகுதான் எவன்னு முதல்ல கேள்வி கேட்கணும்.
ஆ தன்னால அடி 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 மேல அடி அடிச்சா தான் அப்படியே நவரும். நவருது பாரு மக்கள். டேய் ராஜா அந்த ஊட்டாங்க.
ஏய் ராஜாடா மக்கால. ஏய் யா எவனது?
ஏய், நான் யார்? சுத்தி பார்த்தேன்.
சுற்றி பார்த்தாய்,
அலை கடல் மலைகளை திருந்து பார்த்தேன்.
அல்ல கடல் மலைகளும் திரிந்து பார்த்தாய்.
என்னென்ன மண்டலத்தில் உள்ள தேவர் மூவர் மால் அயல் பிரம்மன் மனிதனுக்கா.
என்னடா தேவர் மூவரை
எவரும் எனக்கில்லை என்று தீரி.
வியாபாரம் உனக்கிணை இல்லை என்று நீரே. என்னடா
பின்னவர் பின்னவர் தேவர் அமர்
தேவர் நான் பைத்தியமா
யார் பின்னவர் கட்டி பலவனே யாரை இந்திரை செலவழி அந்த ரங்கம் மூவர் மூவர் தேவர் மும்மூர்த்தியை தேடி பார்த்து
தேவர்
தேடி பார்த்தீங்க,
சிறை பிடிக்க வேண்டும் என்று தேடினால்
தேடினா ஒருத்தர் கூட
இவனோட மூணு தேவரா மும்மூர்த்தி இவனடா?
ஐயோ இவங்களாச்சும் கூட்டோடு தாண்ட விட மாட்டாங்க நம்மளுக்கு.
தாங்க மாட்டாங்க.
இவங்க கூட்டோடு தாண்ட விட மாட்டாங்க, மாட்டிடுவாங்க.
நான்கு மூர்த்தி மூணு மூர்த்தி மொத்தம் நாலு மூர்த்தி இருக்கிறான். மூன்று பேரை தேடி பார்த்தேன்.
சரி வந்து பிரம்மன் மால்
சிவன், பிரம்மன், மால். யாருடா எனக்கு வெறி.
தாங்க முடியல. மூன்று லோகம் தேடி பார்த்தேன்.
மாட்டல.
மாட்டல.
வார்த்தை எல்லாம் மாட்டிக்கிறான்பா. மூஞ்சி டேய்.
நீ தான் மாட்டடா.
யாருங்க டேய் வாங்கிக்கிறாங்க மலையில.
இந்த பொண்ணுலகத்திலே எனக்கு மாட்டினது நீ தான்.
ஆ மாட்டிக்கிறியா?
என் கோவம்
எத்தாந்து குடுறா, எத்தாந்து குடுறா.
ஐயோ
மாட்டுச்சு.
அடிக்கிறான் நாதா.
என்ன மட்டும் கொஞ்சனா அதுக்குதான்.
அடிக்கிறான் திருப்பி.
ஏய், என்னுடைய வீரபதி தெரியாது, என்னுடைய வீரபதி தெரியாது பெண்ணே.
நாதா எப்ப அடிப்பீங்க? நான் பார்க்கணும். என்ன நாதா சொல்றீங்க?
தேவருடைய தலைவனாக இருந்தா சும்மா கிடையாது. எந்த நேரத்தில் தாக்கிறதே என் வஜ்ராயுதத்துக்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
நான் வச்சிர காசத்துக்கா ஓட்டுறதுக்கா ஓட்டுறதுக்கடா ஓட்டுறதுக்கடா ஓட்டுறதுக்கடா
ஆமா, உன்னை ஒட்டிட்டு வேண்டா, உன்னை ஒட்டிட்டு வேண்டா பூமியில.
ஐயோ
அங்க அடிக்காத, அங்க அடிக்காத, அங்க மட்டும் அடிக்கூடாது.
அடிப்புடா.
டேய்
ஏய் வாடி வாடி. ஏய் வாடி.
இந்திராணி, நீ இப்படி இப்படி வந்து விடு.
ஆகட்டும்.
அவ யாரு?
ஐயோ, மேலே போய் போகுது.
ஹேய்
என் கணவர் சொன்னால்தான் சொல்வேன்.
வெளி வாடி வெளி வாடி.
நாதா பயமாக இருக்கின்றது நாதா.
ஆ, சென்டரில் இருக்குது.
எனக்கு கோபம் வந்தது, இப்ப நான் அடிக்க போற பாத்துக்கினே இரு.
செய்தது உன
அடிங்க நாதா சீக்கிரம்.
எத்தனை செய்தது உன்னை வந்த உன்னை மாட்டி விட மாட்டாடி
ஏய்
சரி,
ஏய்
அங்கதான் வீதுன்ற.
ஏடா
ஐயோ, யாரு யாரு யாரு
பங்கமோ செய்தான் பாவி பாரியனில் ஆதரிப்பார், பாரியனில் ஆதரிப்பார்.
என்ன சினிமா பாட்டு போகுது? லாலன் இந்த பறவைன்ற மாதிரி.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஐயோ நான் என்ன செய்வேன்? அந்த பாதோ ஆதரிப்பா இல்லையே, இல்லையே.
ஓப்பன் வாரம் போட்டாரு முதல்ல வந்தவர். ம் அவரு ஃபர்ஸ்ட் வந்தவர் வேற எதாவது வார்த்தை விட்டுன்னு வருவாரா? சரி. அது அவரு ஆ அதான்.
ஐயோ நான் என்ன செய்வேன்? ஆதிபதோ ஆதரிப்பார் இல்லையே, ஆதரிப்பார். ஐயா, உனக்கு என்ன பாவத்தை நான் செய்தேன் என்று தெரியவில்லை.
என்னயா பிறந்த தேவனா பிறந்ததே தப்புடா. பிறந்தாய் அதுவே தவறு. என்ன எவ்வளவு ஏன் பஞ்சர் போட்டுக்கிறேன்? நான் சொன்ன வேலை என்ன போலாமா? வராடா கோமாரத்தில் வீரர் பேசுவாராடா. ஆ போடா போடா போ போ கூட ஆய கொஞ்சம் போடுறா. இருக்கும் தேவர் அனைவரையும் அடித்து விட்டேன்.
அடித்து விட்டீங்க,
அசதிக்கு வாழ சிறை பிடித்து விட்டேன்.
சிறப்பிடித்துட்டீங்க.
தேவர் மூவர் அல்ல மும்மூர்த்திகள்.
மும்மூர்த்திகள்.
என்னை பார்த்து ஆள் அட்ரஸே இல்லை, அடையாளம் தெரியாத ஏன் ஓட்டுகிறாங்க மூணு பேர்.
ஆமாங்க, ஓட்டாங்க, புடிச்சாங்க, ஓட்டம் புடிச்சாங்க, ஓட்டாங்க.
அக்கா மாட்டினாங்கன்னா
மக்களால் போட்டி எடுத்துருவேன் நான் மாட்டுன்னா.
என்னையா
தெய்வமே தெய்வமே, ஐயோ தெய்வம், உங்களை எல்லாம் தெய்வம் தெய்வம்.
என்னையா என்ன என்ன சொன்ன?
அங்கே அவங்க நீ எடுத்துருவ, போட்டி எடுத்துரு.
அவனுங்க மாட்டில் அக்கறை வாங்க மூணு பேரும்
அந்த போட்டி உலகத்து மட்டும் வேலை அண்ணன் கொடுத்து வாங்கி சாப்பிடுவாரு.
உலகத்து. டேய், அப்படி எல்லாரும் போய்விட்டு வரா துதிக்கும் மால் நாரவாயம் போயிட்டான், சிவனும் போயிட்டான்.
ஓ ஆ போய்விட்டு நீங்கள் தான் தெய்வம்.
அப்ப யார் தெய்வம்? அட எங்க நிற தெய்வம்.
இல்ல.
பகை இல்லாமலே, பகை இல்லாமலே, பகை
ஐயா, தெய்வ அதிகாரியே, ஆமாம், உங்களையே வாதாபி சூரர் தெய்வம் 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 தெய்வம்.
இதற்கு மேல் தெய்வம் நான் தான். யாரு துதிக்கணும்? வாதாபி சூரன் தெய்வம். வாதாபி சூரனே உனக்கு ஒரு சபா.
கருணை பொழியும்.